மீன் வறுக்கும்போது மசாலா உதிராமல் வர்றதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வறுக்கும்போது தோசைக்கல்லுலேயோ கடாயிலேயோ ஒட்டாமல் வர்றதுக்கு என்ன மசாலா சேர்க்கலாம், டேஸ்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு என்ன மசாலா சேர்க்கலாம் அப்படிங்கிறதையும், மீன் குழம்பு சின்ன சின்ன டிப்ஸோட அதோட சுவையை எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு டேஸ்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் ரெண்டு நாள் இந்த குழம்ப வச்சு சாப்பிட்றதுக்கும் எப்படி ப்ரிசர்வேட்டிங்காக வைக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த மீன் குழம்புல வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயங்கள். மீன் குழம்பாக இருக்கட்டும், மீன் வறுவலாக இருக்கட்டும், நம்ம வழக்கமாக எல்லோரும் ஒரே மாதிரி செய்கிற மாதிரி தான் செய்வோம். ஆனால் சில மசாலாக்களும் நம்ம சின்ன சின்னதாக செய்கிற சின்ன சின்ன விஷயங்களும் தான் வந்து ஒன்றுக்கு ஒன்று வேறுபட்டு அது வந்து டேக்ஸ் நம்ம சாப்பிடும்போது ருசியை அதிகப்படுத்தி கொடுக்கும். சேம் டைம் பார்த்திங்கனாக்கா நம்ம ரெண்டு நாளைக்கு நீங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றீங்கன்னா கூட கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சூடு பண்ணி சாப்பிடும்போது அதோடு சேர்த்து இன்னும் இருந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்கான சின்ன சின்ன டிப்ஸோடு தான் இப்போ மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எப்பொழுதும் மீன் குழம்புக்கு தாராளமாக எண்ணெய் விட்டுக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எவ்வளோ எடுக்கிறீங்களோ குவான்டிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அஞ்சாறு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நிறையாவே விட்டுப்பேன் எப்பொழுதுமே மீன் குழம்புக்கு. அதுதான் உங்களுக்கு ஊறுகாய் மாதிரி ப்ரிசர்வேட்டிங் பண்ணி நல்லாயிருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்குங்க, அரை டீஸ்பூன் வந்து கடுகு, கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம். இந்த வெந்தயம் ஜீரகம் கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சு ஃப்ளேவர் வரணும். அதில் சின்ன வெங்காயம் நீங்கள் வந்து சின்ன சின்ன குட்டி வெங்காயமாக இருந்தால் முழு வெங்காயமாக போட்டுக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயத்தையே பொடியாக கட் பண்ணி நல்லா தாராளமாக சேர்த்துக்குங்க நூறு கிராம் அளவுக்கு. மீன் குழம்புக்கு பச்சை மிளகா ருசியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். அதேமாரி கருவேப்பிள்ளையும் நிறைய போடணும், உங்களுக்கு அந்த கவிச்சி ஸ்மெல்லை எடுத்துடும். அதனால் இந்த வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் நிறையா போட்டுக்குங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கேற்ப. அது கொஞ்சம் கண்ணாடி பதம் அந்த வெந்தயம் கடுகு ஜீரகத்தோட அந்த வெங்காயம் பச்சை மிளகா வதங்கும் போது ஃப்ளேவர் அவ்வளோ நல்லாயிருக்கும். அது கண்ணாடி பதம் வதங்கினதும் ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிட்டு அதையும் வதக்கிட்டு அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நான்வெஜ்ஜுக்கு அதிகமாக மஞ்சள் பொடி தான் சேர்க்கணும். இதெல்லாம் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு பிளெயின் சில்லி பவுட்ரு நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சவோ செஞ்சுக்கிங்க. எப்பொழுதுமே நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கும்போது மீன் குழம்புக்குன்னு பிளெயின் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ சேர்த்துக்குங்க. பிளெயின் சில்லி பவுட்ரு சேர்த்துட்டு வழக்கமாக நம்ம குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கிற மிளகாத்தூளை நீங்கள் எவ்வளோ புளி கரைச்சல் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாரி அதை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த மிளகாத்தூள் வந்து கரிஞ்சிடாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நீங்கள் கரைச்சி வச்சுருக்கிற புளியை அதில் சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா உப்புலாம் செக் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சிம்மிலேயே வச்சு இந்த மீன் குழம்பு ஸ்லோ ப்ராசஸில் இது கொதிக்கணும். ஹையில் வச்சு தக்க புக்குன்னு கொதித்தா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் இருக்கும், டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். நீங்கள் விட்டுட்டு அது பாட்டு ஸ்லோவாக கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். இந்த விஷயங்கள்லாம் தான் மீன் குழம்போட டேஸ்ட்டை உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை நம்ம ப்ராசஸாக பண்ணணும்னா இந்த மீன் குழம்பு டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிக்கவே முடியாது, வேறு லெவலில் இருக்கும். எப்பொழுதுமே ஃபயர் அதிகமாக வச்சு மீன் குழம்பு கொதிக்க வைக்கக்கூடாது. சிம்மில் போட்டு விட்டுடுங்க. நீங்கள் பாட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி ஊறுகாய் ப்ரிசர்வேட்டிங் மாரி குழம்பு நல்லா கொதித்து வரணும். சில மீன்கள் வந்து நீங்கள் போடும்போது போட்டதுக்கப்புறம் குழம்பு வந்து நீத்து போயிடும். அது மீன்களை பொறுத்து அந்த மாதிரி நடக்கும். நீங்கள் வந்து என்ன மாதிரி மீன் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து குழம்பு வந்து ரொம்ப நீங்கள் நல்ல திக் கிரேவியாக ஆக்கி விட்டிங்கனாக்கா நீங்கள் மீன் போட்டாலும் அது கரெக்டான பதத்தில் வந்து நிற்கும். அதை மாதிரி நீங்கள் குழம்ப வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொதிக்க விட்டு நல்லா அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டு எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான் ஏன்னா நம்ம மீன் போட்டு ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விட மாட்டோம், மீன் உடஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக ஜஸ்ட்டு தான் ஒரு அஞ்சு மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் போ வச்சுருப்போம். அதனால் கூடுமான வரைக்கும் குழம்ப நல்லா ஃப்ளேவராக வர மாரி நல்லா ஸ்லோ ஃபயரில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மீனை சேர்த்து மீனோடு சேர்த்து அப்பயும் சிம்லேயே வச்சு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் எடுக்கிற மீனை பொறுத்து டைமிங் அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது நல்லா வெந்து அதில் நல்லா ஊறுகாய் மாதிரி உங்களுக்கு நல்லா ப்ரிசர்வேட் ஆகிடும். இந்த மாதிரி உங்களுக்கு குழம்பு நல்லா பக்காவாக வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு எண்ணெய் ஃபுல்லாக நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக ஊறுகாய் மாதிரி மேலே வந்துடணும். இப்படி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல லெவலில் மீன் குழம்பு வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போது செய்ய தெரியாதவங்க கூட இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இப்போ அந்த வறுக்கிறதுக்கு பார்த்துலாம் சிம்பிள் மசாலா வச்சு டேஸ்ட்டாக ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துக்குங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் சோம்பு, இது வந்து நீங்கள் எடுக்கிற மீனை பொறுத்து. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன். நீங்கள் வந்து இது இந்த மசாலாவை அதிகமாக போட்டுட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் எதிர்த்து எதிர்த்து வரும். அதனால் மசாலா கம்மியாக ஃப்ளேவர் மட்டும் இருக்கிற மாரி பார்த்துக்குங்க. மசாலா வந்து நம்மளை டாமினேட் பண்ணாத அளவுக்கு நீங்கள் எடுக்கிற மீனுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த மசாலா போட்டிங்கன்னா வறுவல் வேறு லெவலில் இருக்கும். இப்போ அந்த சோம்பும் பூண்டையும் நல்லா ட்ரையாக மிக்சியில் போட்டு அடிச்சிட்டு அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிங்க. மாற்றிக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, நீங்கள் எடுக்கிற மீனுக்கு தகுந்த மாதிரி பிளெயின் சில்லி பவுட்ரு சேர்த்துக்குங்க. காரம்லாம் வந்து உங்களோட விருப்பம், கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இதுதான் நீங்கள் எப்போ மீன் வறுத்தாலும் இந்த மசாலா தான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் ட்ரையாக இருக்கும்போதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. பிளெயின் சில்லி பவுட்ரு, மஞ்சள் பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, சோம்பு, பூண்டோட சோம்பு பூண்டும் பொடிச்சது, இது எல்லாம் சேர்ந்த மசாலா இது. உப்பு போட்டு இப்போது இதில் நல்லா ஒரு எலுமிச்சம்பழத்தை தாராளமாக புழிஞ்சு விட்டுக்குங்க. நீங்கள் நிறைய மீன் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு எலுமிச்சம்பழம் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த எலுமிச்சம்பழத்தோட ஃப்ளேவர் வந்து நம்ம மீன் வறுத்தாலும் அதில் கவிச்சி ஸ்மெல் இல்லாமல் லெமன் ஃப்ளேவர் மட்டுமே வரும். டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த மசாலா இந்த மசாலானெல்லாம் போடாத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மசாலாவை மட்டும் அதிகம் போட்டுடாதீங்க. நல்லா மைல்டாக போட்டிங்கனாலே அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது மசாலாவை இந்த அளவில் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் மீன் பீஸில் இதை நல்லா கோட் பண்ணி விட்டுடுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னான்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே மீன் மசாலா தடவி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு பொரிச்சிங்கன்னா நல்லா அந்த உப்பு காரம் லெமனோட ஜூஸ் எல்லாம் உள்ளே இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னாலும் எடுத்து ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எண்ணெயை ஊற்றி நீங்கள் அதில் முழுசாக போட்டு பொரித்து எடுத்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் தவாவிலே தோசைக்கல்லுலேயே பொரிக்கிறீங்க அப்படின்னா தான் அது டேஸ்ட் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். நல்லா மீன்கள் அடியில் முழுகிற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெயை விட்டு அதில் ஒரு ரெண்டு ஃப்ளேவருக்கு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் எதுக்குன்னாக்கா ருசியை வந்து கூட்டி கொடுக்கறதுக்கு தான். இதில் இன்னொன்று எல்லாமே உடம்புக்கு ஹெல்த்தியானது தான், அதனால் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெயை விட்டு தோசை தவாவிலேயே இந்த மாதிரி மீன்களை போட்டு இதையும் பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஃபயர்லேயே வச்சு நீங்கள் குக் பண்ணணும். இதில் ஜாஸ்தி தீயை தூக்கி வச்சிட்டிங்கன்னா மீன் மேலே இருக்கிற மசாலா வந்து கரிஞ்சிடும், அந்த சுவையே மாறிடும், மீனும் வேகாது, தீஞ்சி தீஞ்சி எடுக்கிற மாதிரி ஆகிடும். நீங்கள் இதை ஸ்லோ ஃபயரில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் பாட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இது பாட்டு குக் ஆகும், கொஞ்சம் டைமு தான் எடுக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விட்டுட்டு நீங்கள் பாட்டே வேலையை பார்த்துட்டு நான் அப்பப்போ ஒரு டைம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்குங்க. இப்படி நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது இதெல்லாம் தான் டேஸ்ட்டை வந்து இன்னும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும் வேறு லெவலில்.
கொஞ்சம் டைம் தான் எடுக்கும், நின்று செய்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலாவை மட்டும் நீங்கள் எடுக்கிற மீனுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் இப்போ ஒரு அரை கிலோ மீன் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு நாலு பல்லு பூண்டு, கால் டீஸ்பூன் சோம்பு, இதுதான் அளவு போதும் அரை கிலோவுக்கே. நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்கன்னா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க. அந்த சோம்பும் பூண்டையும் அதிகமாக போட்டுட்டிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் அது எதிர்த்துக்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதில் லெமன்லாம் நம்ம சேர்க்கறதுனால இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலாவை வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் மீன் குழம்பு சின்ன சின்ன டிப்ஸு தான், மீன் குழம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து சூப்பராக சாப்பிட்லாம். புரட்டாசி மாதம் வர்றதுக்குள்ளே மீன் வாங்கி இந்த மாரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீன் குழம்பை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.